ஹாய் எவ்ரிவன், கத்திரிக்காவே எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கத்திரிக்காய் ரோஸ்ட் வந்து செஞ்சு கொடுத்து பாருங்க. ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் கடலை எண்ணெய், கடுகு உளுந்து சேர்த்து பெருங்காயம் சேர்த்து பொரிஞ்சதும் ஆறு பல்லு பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பூண்டோட ஃப்ளேவர் இறங்குற வரைக்கும் பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்து வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை அப்படியே எண்ணெயில பொரிய விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு கால் கிலோ கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஏழு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்துடும், வெங்காயம் மசாலா எல்லாம் கலந்து ஒன்றா மிக்ஸ் ஆயிரும். ஏழு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ட்ரை ஆயிரும். நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு மல்லி இலை சேர்த்துட்டு சுட சுட இதை தயிர் சாதத்துக்கு கூட சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.